எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இன்னைக்கு ரொம்பவே டேஸ்டியான சூப்பரான ஒரு டிஃப்ரெண்டான சாம்பார் எப்படி பண்றதுன்னு தான் பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் அடுப்புல வந்து ஒரு பாணலி வச்சிருக்கேன். இதுக்கு வந்து நம்ம தாளிச்சு கொட்டிக்கிறதுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். இதில் ஒரு மூணு நாலு ஸ்பூன் கிட்ட எண்ணெய் விட்டுக்கிறேன். அந்த எண்ணெய் வந்து கொஞ்சம் சூடாகட்டும். அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சிருவோம். இதுக்கு என்ன எடுத்து வச்சிருக்கோம், என்ன சாம்பார் பண்ண போறோம் அப்படின்னு பார்க்கலாம். சின்ன வெங்காயம் வந்து நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு உரிச்சிட்டு நல்லா பொடியாக நறுக்கி வச்சுக்கலாம். அதே மாதிரி பெருசாக ஒரு தக்காளி எடுத்து வச்சிருக்கேன். அதுக்கப்புறம் சின்னதாக ஒரு துண்டு பெருங்காயமும் எடுத்து வச்சிருக்கோம். ஒரு சின்ன லெமன் சைஸ் அளவுக்கு புளி எடுத்து ஒரு ஒன்றரை டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டு கரைச்சி எடுத்து வச்சிருக்கேன். சாம்பார் எதில் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி சேப்பு பொன்னாங்கண்ணியில தான் பண்ண போகிறோம். பொன்னாங்கண்ணி கீரையே வந்து பச்சையில் ஒரு வகை இருக்குது, சேப்பு பொன்னாங்கண்ணியும் ஒரு வகை இருக்குது. இந்த சேப்பு பொன்னாங்கண்ணி பார்த்தீங்கன்னா உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது, ரொம்ப ஆரோக்கியமானது. பொதுவாக கீரை அப்படின்னாலே நல்லது. இந்த சிகப்பு பொன்னாங்கண்ணியில நிறைய வந்து அயன் கண்டென்ட் இருக்கு. ஹீமோகுளோபின் பிரச்சனைகள் உள்ளவா, ரத்த சோகை பிரச்சனைகள் உள்ளவா, பீரியட்ஸ் ப்ராப்ளம் உள்ளவா, எல்லாருமே இந்த மாதிரி சிகப்பு பொன்னாங்கண்ணியை சாப்பிட்ற போது வாரத்துல ரெண்டு நாள் மூணு நாள் இந்த கீரை நம்ம சாப்பிடும்போது நமக்கு ஹீமோகுளோபினோட அளவு வந்து அதிகமாக கூறிடும். நமக்கு வந்து ரத்த சோகையும் சரியாயிடும். உடம்புல இருக்கக்கூடிய நிறைய பிரச்சனைகளுக்கு இது ஒரு பெரிய தீர்வா இருக்கு. நீங்க இதை நெட்ல சர்ச் பண்ணீங்க அப்படின்னா சிகப்பு பொன்னாங்கண்ணியின் கீரையின் பயன்கள் அப்படின்னு போட்டீங்கனாலே இதுல என்னெல்லாம் இருக்கு அப்படிங்கிறது வந்துடும். இப்போ அது ரொம்ப டேஸ்டியான ஒரு சாம்பார் மெத்தட்ல நம்ம பண்ண போறோம். எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம் வாங்க. எண்ணெய் வந்து சூடாயிடுத்து. இந்த சின்னதாக ஒரு கட்டி பெருங்காயம் இருக்கு இல்லையா, அதை வந்து இதில் போட்டுடலாம். ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம். சாம்பார்லாம் முதல்லயே தாளிச்சு கொட்டும் போதே வெந்தயம் போட்டாதான் ரொம்ப நல்லா இருக்கும். இதை போட்டுக்கலாம். இப்போ இந்த சின்ன வெங்காயத்தை இதில் சேர்த்துடலாம். இப்போ இதை கொஞ்சம் வதக்கிக்கலாம். இப்போ இந்த வெங்காயம் வதங்குறதுக்கு கொஞ்சமாக வந்து சால்ட்டு சேர்த்துக்கலாம். ஃப்ளேமை வந்து குறைச்சிட்டு சிம்மில் வச்சு நம்ம வெங்காயத்தை வந்து ஒரு கிளாஸ் பதத்துக்கு நம்ம வதக்கிக்கலாம். இந்த சின்ன வெங்காயம் சேர்த்து நம்ம சாம்பார் பண்ணும்போது ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். பெரிய வெங்காயத்தோட சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிற போது. எனக்கு கூட இந்த மாதிரி ஹீமோகுளோபின் பிரச்சனை இருந்தது. அடிக்கடி வந்து ஹெச்பி குறைஞ்சி போகும். அந்த மாதிரி சமயத்துல நிறைய ஃப்ரூட்ஸ் எல்லாம் எடுத்துட்டாலும் டாக்டர் என்ன சொன்னாரு, இந்த மாதிரி சிகப்பு பொன்னாங்கண்ணி கீரையை நீங்க தொடர்ந்து வாரத்துல ரெண்டு மூணு நாள் சாப்பிடுங்க, அப்படி சாப்பிட்டீங்க அப்படின்னாலே உங்களுக்கு ஹீமோகுளோபின் பிரச்சனை குறைஞ்சிரும் அப்படின்னு சொன்னாரு. ஸோ அதை வந்து நல்லா வந்து நமக்கு ஹீமோகுளோபினை அதிகப்படுத்தி கொடுக்கும். இப்போ இந்த தக்காளியும் வந்து இதோட சேர்த்துடலாம். இதை நான் சாப்பிட்டதுக்கு அப்புறம் எனக்கு பார்த்தீங்கன்னா ஒரே வாரத்துல ஆறு ஏழு பாயிண்ட் இருந்தது, பத்து பதிமூணுன்னு வர ஆரம்பிச்சிடுது. ஸோ அந்த அளவுக்கு ரொம்பவே சூப்பரா இருக்குது.
சிவப்பு பொன்னாங்கண்ணி கீரை அவ்வளோ ஒரு பயனுள்ளதாக இருக்குது. நீங்கள் கண்டிப்பாக வந்து ஹீமோகுளோபின் பிரச்சனை இருக்குது, ரத்த சோகை இருக்குது, உடம்புல அயன் கண்டென்ட் கம்மியாக இருக்குங்கிறவா நீங்கள் இதை ட்ரை பண்ணுங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ இதை வதக்கிக்கலாம். இந்த கீரையை வந்து நல்லா வந்து ஆஞ்சிட்டு அலம்பிட்டு நம்ம அப்படியே பொடியாக நறுக்கி வச்சுக்கலாம். நறுக்கின கீரையை நல்லா மண் இல்லாமல் நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். இந்த கீரையை வந்து இந்த பாண்டியில் அப்படியே சேர்த்துருவோம். ஒரு கட்டு கீரையே நமக்கு சாம்பாருக்கு போதுமான அளவுக்கு தேவைக்கேற்ப இருக்கும். இதை கூட்டாவும் பண்ணலாம், சாம்பாரும் பண்ணலாம், ரெண்டுமே பண்ணலாம், நல்லா இருக்கும். இதோடைய தண்டு வந்து வேகாது. நம்ம அந்த கீரையை ஆஞ்சிட்டு தண்டை வந்து நம்ம மண்ணில் நட்டு வச்சுட்டோம், தொட்டியில நட்டு வச்சா கூட நல்லா வந்துடும். நானுமே அப்படிதான் வச்சிருக்கேன். எப்படி வருது அப்படின்னு பார்க்கலாம். இப்போ இந்த கீரையை வந்து அப்படியே போட்டுட்டு லேசாக ஒரு நிமிஷம் அப்படி பரட்டி விட்டுடுவோம் எண்ணெயில. லேசாக, அவ்வளோதான். இது ஒன்றும் பெரிய வேலையே கிடையாது. கீரை வந்து துவண்ட மாதிரி ஆயிடும். இப்போ இது மேலே வந்து இந்த கரைச்சி வச்சிருக்க புளியை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். தக்காளி நிறைய சேர்த்துட்டு கூட நம்ம புளியை வந்து குறைச்சிக்கலாம். இப்போ அடுத்தது பார்க்கலாம். புளியோடு சேர்த்து நல்லா வந்து நம்ம கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். உப்பை முதல்ல போட்டால் வேகுமா அப்படிங்கிறது நிறைய பேருக்கு காயெல்லாம் வேகும்போது உப்பு போட்டு சில பேர் வேக வைக்க மாட்டா. கீரை வெந்தாலும் லாஸ்ட்ல போடுவா. முதல்ல போட்டால் வேகுமான்ற டவுட் இருக்கும். நான் எப்பவுமே முதல்ல தான் போடுவேன், நல்லா வெந்துடும். ஒரு அரை ஸ்பூன் கிட்ட கல் உப்பு போட்டிருக்கேன். உப்பு வந்து தேவைக்கேற்ப பார்த்துட்டு போட்டுக்கலாம். கீரை அப்படிங்கிறதுனால அதிக அளவு உப்பு தேவைப்படாது. இப்போ இதுல வந்து இதுக்கு தேவையான அளவு சாம்பார் பொடியும் போட்டுக்கலாம். ஒரு ஒன்றரை ஸ்பூன் கிட்ட சாம்பார் பொடி போட்டிருக்கேன். நீங்க எடுக்கிற சாம்பார் பொடியோட காரம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்த்துட்டு நீங்க போடுங்க. அதுக்கப்புறம் கொஞ்சமா வந்து மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். நார்மலா கீரை சாம்பார் அப்படின்னா எல்லாருக்குமே தெரியும். இருந்தாலும் இந்த சிகப்பு பொன்னாங்கண்ணியில நீங்க இந்த மாதிரி சின்ன வெங்காயம் சேர்த்து தக்காளி சேர்த்து பண்ணும்போது ரொம்ப டேஸ்ட் வந்து கூடுதலா இருக்கும். இப்போ இது மேல வந்து நம்ம இன்னும் கொஞ்சம் ஜலம் விட்டுக்கலாம். இது வேகிற அளவுக்கு ஜலம் இருந்தாதான், தண்ணி இருந்தாதான் நமக்கு வந்து வேகும். இப்போ வந்து இந்த உப்பு காரம் இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மேலே வந்து ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுட்டோம்னா ஒரு பத்து நிமிஷத்துல நமக்கு இது வந்து வெந்துடும். இது கொதிக்கிற அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாம்.
இது எப்படியே நல்லா வந்து இந்த கீரை வந்து இந்த புளி, பச்சை மிளகா, இந்த மிளகாயோட மிளகாப்பொடியோட வாசனை, மஞ்சப்பொடி, இந்த பச்சை வாசனையெல்லாம் போகணும். கீரையும் வேகணும். நம்ம வந்து அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டு மூடி வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு பார்க்கலாம். இப்போ கீரை வந்து நல்லா வெந்துடுத்து, பத்து நிமிஷம் கிட்ட ஆயிடுத்து. ரொம்ப சூப்பராக நல்லா வந்து மழை மழைன்னு வந்துடுது பாருங்க. ரொம்ப நல்லா இருக்கும். நம்ம இந்த மாதிரி கரண்டியால் கூட இப்படி மேஷ் பண்ணிட்டோம்னா இன்னும் நல்லா வந்து அப்படியே ஒரு மசியல் மாதிரி ஆயிடும். அது ரொம்ப சூப்பராகிடும். இதுக்கு வந்து ஒரு நூறு கிராம் அளவுக்கு துவரம்பருப்பு வந்து மஞ்சப்பொடி போட்டு குக்கரில் ஒரு நாலு விசில் கிட்ட விட்டு நல்லா எடுத்து இதையும் வந்து கரண்டியால் நம்ம நல்லா மசிச்சு வச்சுக்கணும். இப்போ இதை இதில் வந்து சேர்த்துடலாம். நல்லா வந்து இதை கலந்து விடலாம். கொஞ்சமாக வந்து இந்த பாத்திரத்தில் தண்ணி சேர்த்து இதையும் அட்ஜஸ்ட் பண்ணி அதோடு விட்டுடலாம். இது வந்து சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். நமக்கு தோசை, இட்லி எல்லாத்துக்குமே இது ரொம்ப சூப்பராக இருக்கும். இதுக்கப்புறம் இதை வந்து நல்லா ஒரு கொதி விட்டு இறக்கிக்கலாம். நல்லா வந்து ஒரு கொதி வரணும். இப்போ பருப்போடு சேர்ந்ததுக்கப்புறம் திரும்பவும் கொதிக்கணும். இது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு சாம்பார் மாதிரியும் இருக்கும். கொஞ்சம் கெட்டியாக இருந்ததுன்னா ஒரு கூட்டு பதத்துக்கு இருக்கும். இதில் உங்களுக்கு தேவை அப்படின்னா நீங்கள் வந்து டேஸ்ட்டுக்கு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேங்காய் சேர்த்தா கூட இதோட நல்லா இருக்கும். உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா தேங்காய் கூட சேர்த்துக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு இருக்குது. இதில் வந்து டேஸ்ட் கொடுக்கறதுக்காக கொஞ்சமாக வந்து நம்ம வெல்லம் சேர்த்துக்க போகிறோம். இது வந்து ஆப்ஷன் தான். உங்களுக்கு தேவை அப்படின்னா நீங்கள் போட்டுக்கலாம். வேண்டாம் எங்களுக்கு வெல்லம்லாம் வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். நான் வந்து எங்களுக்கு பிடிக்கும் அப்படிங்கிறதுனால கொஞ்சமாக வந்து வெல்லம் சேர்த்துக்கிறேன். இதை சேர்த்து நல்லா வந்து கலந்து விட்டுடலாம். இப்போ இதை வந்து நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்கட்டும். இப்போ நம்ம இது கொதிக்கிறது இல்லையா, இதில் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் கிட்ட தேங்காய் சேர்த்துக்கலாம். இது மாதிரி கொதிக்கும் போது தேங்காய் சேர்த்தோன்னா நல்லா வந்து டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஒரு ரெண்டு ஸ்பூன் இல்லை ஒரு மூணு ஸ்பூன் கிட்ட நம்ம வந்து தேங்காய் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி கொதி வரும்போது தேங்காய் சேர்த்து அது ஒரு கொதி வந்தவுடனே அப்படியே நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். தேங்காய் போட்டு ரொம்ப நாழி கொதிக்கணும் அப்படிங்கிறது இல்லை. ரொம்ப ரொம்ப சூப்பராக அந்த தேங்காய் போடும்போது அந்த தேங்காயோட பாலெல்லாம் அதில் இறங்கி ரொம்ப அருமையாக டேஸ்ட்டாக ரொம்ப நல்லா இருக்கும். ரொம்ப ருச்சியாக இருக்கும் இது. ஒரே ஒரு கொதி வந்தோடனே நம்ம அப்படியே ஆஃப் பண்ணிக்கலாம். நல்லா கொதிக்கிறது பார்த்தீங்களா, இந்த மாதிரி நல்லா வந்து பபுள்ஸ் வந்து கொதிக்கணும். அப்போ தான் வந்து அந்த தேங்காயோட சாறு ஃபுல்லாக வந்து நல்லா இறங்கியிருக்கும் நமக்கு. அவ்வளோதான், அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். சூப்பரான ரொம்ப ரொம்ப டேஸ்டியான அருமையான வந்து சிகப்பு பொன்னாங்கண்ணியில் ஒரு சாம்பார் பண்ணுறது எப்படிங்கிறத பார்த்துட்டோம். ரொம்ப அருமையாக உடம்புக்கு ஹெல்த்தியாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கும். நீங்களும் வந்து இந்த மாதிரி மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதே மாதிரி மறுபடியும் வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.